பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆசீர்வாதம் நம்முடைய கண்களுக்கு எதிரே என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். நேற்றைய தினத்தில் ஆசீர்வாதம் நம்முடைய கண்களுக்கு புலப்படுகிறதான ஆசீர்வாதம் தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை பார்த்தோம். இந்த நாளில் ஆசீர்வாதம் நம்முடைய கண்களுக்கு எதிரே என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமானது நம்முடைய கண்களுக்கு எதிரே இருக்கிறது. ஏன் நம்முடைய கண்களுக்கு புலப்படுகிறதான இல்லை நம்ம கண்களுக்கு எதிரே இருக்கிறதான ஆசீர்வாதத்தை நாம் ஏன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்கிறதான ஒரு சூழ்நிலையை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அதிலே நாம் ஏதோ ஒன்று தவறு இருக்கிறோம். ஏதோ ஒன்று கீழ்ப்படியாமையின் ஒரு விளைவுதான் நம்முடைய கண்களுக்கு புலப்படுகிறதான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம சரியாகத்தானே இருக்கிறோம், நான் செய்கிறதெல்லாம் சரி, நான் செய்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, அதனால் தேவன் எனக்கு நல்லதான் கொடுப்பார், எனக்கு நன்மையை தான் தருவார் என்கிறதான ஒரு நினைவு என்பது நமக்கு இருக்கிறது. மிதமிஞ்சிய ஒரு நம்பிக்கை. பிரியமானவர்களே, இந்த மிதமிஞ்சிய நம்பிக்கையானது என்ன பண்ணுதுன்னா, நம்மை ஒரு சற்று ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் அதை கீழே தள்ளி விடுகிறதா இருக்கிறது. நிறைய சூழ்நிலையில் இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்னால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய வாழ்க்கையை தேவனுக்கு விரோதமாக அவர்கள் செயல்படுத்தி கொண்டு, தேவன் எனக்கு நல்லதான் கொடுக்குறாரு, நான் செய்கிறதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, கீழே அவர்கள் விழுந்து விடுகிறவர்களாக இருக்கிறார்கள். நிறைய பேர் கூட என்ன பண்ணுறாங்க, சில நேரங்களிலே தேவன் அவர்களை விட்டு விடுவார். ஏன்னா கீழ்ப்படுகிற பிள்ளைகள் தான் அவர்களுக்கு தேவை. கீழ்ப்படியாத பிள்ளைகள் என்ன பண்ண தேவனுக்கு தேவையில்லை. அப்போது கீழ்ப்படியாதவர்களை தேவன் என்ன பண்ணுவார், அவர்கள் போக்கில் விட்டு விடும் பொழுது அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம செய்கிறதுக்கெல்லாம் தேவன் என்ன பண்ணுறாரு, சப்போர்ட் பண்ணுறாரு, நம்மளை வந்து நல்லபடியாக அவர் வச்சுன்னு இருக்கிறாரு, நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தராரு, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் செய்கிறதான தவறான செயல்களை என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் நேர்த்தியான முறையில் அவர்கள் செய்வார்கள். இப்படி அவர்கள் நேர்த்தியான முறையில் செய்யும்பொழுது சில நேரங்களிலே நன்மைகளும் அவர்களுக்கு கிடைப்பதுண்டு. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதுதான் சரியான பாதைன்னு தவறாக நினைத்து கொண்டு தங்கள் போக்கில் இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, அவர்களுக்கு கிடைக்க வேண்டியதான அந்த ஆசீர்வாதங்களானது என்ன பண்ணுறதில்லை, கிடைக்கிறதில்லை. வேதம் சொல்கிறது, கீழ்ப்படியாமன் பிள்ளைகள் மீது தேவ கோபாக்கினை வரும். இன்றைக்கு யாராக இருந்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கான சரியான ஒரு தண்டனையானது தேவன் என்ன பண்ணுவார், கொடுத்துடுவார். நம்ம எதற்காக வாழ்ந்து கொண்டு இருக்க அந்த உலகத்தில் அப்படின்னு பொழுது, நம்முடைய மிகப்பெரிய லக்காக இருக்கிறதான அந்த பரலோக ராஜ்யத்தில் நம்ம போகணும். ஆக பிரியமானவர்களே, மிகப்பெரிய லக்கு பரலோக ராஜ்யத்தில் நம்ம போக முடியல அப்படின்னா நம்ம வாழ்கிறதான இந்த வாழ்க்கை, எடுக்கிறதான அந்த முயற்சி, நம்ம பண்ணுகிறதான ஜெபம் எல்லாமே அது வீணாக இருக்கிறது. நம்ம ஏறெடுக்கிறதான தொழுகை, ஆராதனை, நம்ம செய்கிறதான நன்மை எல்லாமே வீணான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போது இன்றைக்கு நம்ம ஏன் அந்த கண்களுக்கு புலப்படுகிறதான, நம்ம கண்ணுக்கே எதிர்க்கிறதான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லைன்னா, நம்ம சரின்னு தவறான செயல்களை நிறைய நம்ம செய்து கொண்டு இருக்கிறபடியினாலே, நம்ம தேவனுடைய சித்தத்தை முழுவதுமாக கீழ்ப்படியாதபடியினாலே எங்கேயோ நம்ம அங்கே கீழே விழுந்து விட்டவர்களாய் நாம் காணப்படுகிறோம். இங்கே கூட பார்க்கிறோம், எண்ணாகமம் 27:12 நம்ம பார்க்கும் பொழுது, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரிம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேலுக்கு புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார். நீ இதை பார்த்த பின்பு உன் சகோதரனாகிய ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீ உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். சபையார் வாக்குத்தத்தம் பண்ணின சீன் வனாந்தரத்திலே தண்ணீர் கடுத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ண வேண்டிய நீங்கள் என் கட்டளையை மீறினீர்களே என்றார். இது சீன் வனாந்தரத்திலே காதேசூர் அருகே உண்டான மேரிபாவின் தண்ணீர் கடுத்த காரியமே. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தை போல் இராதபடிக்கு அந்த சபை முன்பாக போக்குவரத்துமாய் இருக்கும்படிக்கும் அவர்களை போகவும் வரவும் பண்ணும்படிக்கும் மாம்சமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவி பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரனாகிய எலியேசாருக்கும் சபையானதற்கு முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து, இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கணத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு. அவன் ஆசாரனாகிய எலியேசாருக்கு முன்பாக நிற்க கடவன். அவன் நிமித்தம் அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து ஊரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கடவன். அவனுடைய கட்டளையின்படியே அவனும் அவனோடு கூட இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளையின்படியே வரவும் வேண்டியது என்றார். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே யோசுவாவை அழைத்து கொண்டு போய் அவனை ஆசான எலியேசாருக்கு சபையானத்திற்கு முன்பாக நிறுத்தி அவன் மேல் தன் கைகளை வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவனுக்கு கட்டளை கொடுத்தான். பிரியமானவர்களே, இங்கே பார்க்கிறோம், மோசே என்ன பண்ணார்? அந்த சீன் வனாந்திரத்தில் அவர் செய்ததான அந்த மேரிபாவின் தண்ணீர் கடுத்ததான ஒரு விஷயத்தில் கண்மலையோடு பேசினா கண்மலை அடித்ததுனால அந்த கீழ்ப்படியாமின் விளைவு தான் என்ன பண்ணுறாரு, அவர் போய் அதை பார்க்கிறார். அவள் தான் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ அந்த அபாரி மலையில் ஏறி நான் இஸ்ரவேலுக்கு புத்திரருக்கு கொடுத்ததானே தேசத்தை பார், நீ அதை பார்த்த பின்பு அப்படின்னு. இப்போ இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்ததானே அந்த தேசத்தை பார்க்கக்கூடியதானே ஒரு கிருபை. ஆனால் கண்களுக்கு புலப்படுது, கண்களுக்கு தெரியுது, ஆனால் என்ன பண்ண முடியல, மோசேயினால் அதை அனுபவிக்க முடியல. பிரியமானவர்களே, இன்றைய நாளில் கூட நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்களுக்கு புலப்படுகிறதான அந்த ஆசீர்வாதம் அதை எங்கேருந்து பார்க்குறாங்க? அபாரி மலையிலிருந்து பார்க்குறாங்க. அப்போ இன்றைக்கு இந்த அபாரி மலையானது நமக்கு சபைக்கு ஒப்புமையாக எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், சபையிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? பரலோக ராஜ்யத்தை நம்மளால் பார்க்க முடியும். அப்போ அந்த பரலோக ராஜ்யத்தை எங்கேருந்து பார்க்குறோம்? சபையிலிருந்து பார்க்குறோம். ஆனால் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ இன்றைக்கு நான் பார்க்க முடியுது, ஆனால் என்ன பண்ண முடியல, அதை அனுபவிக்க முடியலன்னா நம்ம நடுவில் நின்று விட்டோம், இல்லை தவறு செஞ்சு விட்டோம், இல்லை கீழ்ப்படியாமல் இருந்துட்டோம், நான் என்ன பண்ணல, அந்த சபைக்கு வரல அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, தேவனுடைய அந்த ஆசீர்வாதத்தை நம்மளால் சுதந்திரித்து கொள்ள முடியாது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளில் எல்லாருக்குமே என்ன பண்ணுது, அறிவு என்பது இருக்கிறது, எல்லாருக்குமே வாழ்க்கை என்பது இருக்கிறது, எல்லாருக்குமே எல்லாமே இருக்கும் பொழுது நம்ம அது வேணுமா வேணாமா என்கிறதான முடிவு யாருடைய கரத்தில் இருக்கிறதுனா நம்முடைய கரத்தில் தான் இருக்குது. ஆனால் மோசே எப்பேற்பட்டதான ஒரு தீர்க்கதரிசி, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான் என்று வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டதான எவ்வளோ ஒரு குணாதிசயங்களை சாந்தமுள்ள அந்த மோசே கடைசியில் அந்த கானான் தேசத்தில் பிரவேசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன் பார்ப்போம்னு சொன்னால் அந்த கீழ்ப்படியாமையினுடைய அந்த விளைவு, எங்கேயோ ஒரு தவற விட்டதான ஒரு செய்கையானது, கீழ்ப்படியாமையினுடைய அந்த விளைவானது மிகப்பெரிய அந்த சுதந்திரத்தை சுதந்திரிக்க முடியாதபடி, அனுபவிக்க முடியாதபடி ஆன ஒரு சூழ்நிலை. யாராக இருந்தாலும் தேவனுடைய கரத்தில் அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக இருக்கிறபடினாலே அவர் கொடுக்கிறதான அந்த தீர்ப்புக்கு எல்லாருமே கட்டுப்பட்டு தான் ஆகணும். அப்போது பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனை தொழுது கொள்ளக்கூடியதான வழிகள் எளிமையாக இருக்கிறது, சேரக்கூடியதான அந்த வழிகளும் அந்த முறைகளும் மிகவும் சுலபமாக இருந்தாலும் தேவன் தேவனாக தான் இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தேவன் எப்பேற்பட்டதான வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். அப்போ அவருக்கு நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, கீழ்ப்படிந்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய சுய சித்தத்தின்படி ஒரு செய்கை செய்தால் கூட அங்கே என்ன பண்ணுது, மிகப்பெரிய ஒரு விளைவானது, இந்த பரலோகத்துக்கு போக முடியாதபடி ஒரு விளைவு. ஆண்டவராக இயேசுவானவர் நமக்காக இந்த பூ உலகத்தில் வந்து பாடுபட்டு ரத்தம் சிந்தி நம்ம எல்லாரும் மீட்டெடுத்திருக்கிறார். ஆனால் நான் அந்த மீட்டெடுக்கிறதான அந்த விலை மதிக்க முடியாத ரட்சிப்பினாலே நான் பரிசுத்தமாக்கப்பட்டாலும் ஞானஸ்நானத்தின்படியாக சபைக்குள்ளாக ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் சபையிலே வந்து நான் செய்கிறதான இல்லை சபைக்கு தவற விட்டு நான் செய்கிறதான தவறுகளுக்கு இல்லை நான் சபையிலிருந்து நான் துண்டிக்கப்பட்டவனாக இருப்பேன் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பரலோக ராஜ்யத்தில் என்ன பண்ண முடியாது, பரலோகத்தில் போக முடியாது. ஆக பிரியமானவர்களே, எந்த நாளில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மோசேக்கு அந்த நிலைமைலாம் நம்மளுக்கெல்லாம் எந்த நிலைமை என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால் தேவனுக்கு எப்பொழுது கீழ்ப்படிவோம். தேவன் நன்மை செய்கிறவராகவும் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் கீழ்ப்படிந்து நடவோம். தேவன் தாமே அந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.